ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. வீடியோவை லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் இதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, ஹீரோ ஒரு ரவுடி அடிக்க வரும்போது அவன் நியூஸ் பேப்பர் ஒரு ஸ்வைப் பண்ணியிருப்பான், அவன் காணாமல் போயிருப்பான். இப்போ மற்றவங்களாம் எங்கடா போனான் அப்படின்னு தேடிட்டு இன்னொருத்தன் அடிக்க வரான். ஹீரோ மறுபடியும் அதே மாதிரி பண்ண அவனும் காணாமல் போயிடுறான். மற்றவங்களுக்குலாம் குழப்பம், என்னடா நடக்குது இங்கேருந்து அப்படி தேடி தேடி பார்த்துட்டு இருக்கும்போது ஹீரோ சொல்றான், எங்க தேடுறீங்க, இங்க பாருங்கடா அப்படின்னு சொல்ல அந்த ரெண்டு பேரும் அந்த நியூஸ் பேப்பர்ல போட்டோவா மாறி இருக்கானுங்க. இதை பார்த்துட்டு மொத்த பேரும் ஹீரோ அடிக்க போறாங்க. ஆனா அந்த நியூஸ் பேப்பரை வச்சு ஹீரோ எல்லாத்தையும் சமாளிச்சிட்டு இருக்கான். கடைசியா ஒரு மூணு பேர் மட்டும் தயவு செஞ்சு என்ன விட்டுரு சாமி அப்படின்னு கெஞ்ச, ஆமா யாரோ என்னை பார்த்து முட்டாள்னு சொன்னீங்களே அப்படின்னு ஹீரோ கேட்கறான். இல்ல இல்ல நீங்க முட்டாள் இல்ல, நாங்க தான் முட்டாள் அப்படின்னு மூணு பேரும் பயந்து போய் நிக்கிறானுங்க. ஹீரோ அந்த மூணு பேர் மேலே அந்த நியூஸ் பேப்பரை போட்டு அவன் சீட்ல வந்து உட்காந்துடுறான். அந்த மூணு பேரும் நியூஸ் பேப்பருக்குள்ளேயே போயிடுறானுங்க. இதே நேரத்துல அங்க ஹீரோயினோ பாத்ரூம்ல நின்றுட்டு, பரவாயில்லப்பா இந்த பையன் நமக்கு பர்த்டேன்னு தெரிஞ்சு கேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கானே அச்சோ அப்படின்னு ரொம்ப வெக்கப்பட்டுட்டு இருக்கா. யதார்த்தமா கண்ணாடியை பார்க்க வெக்கத்துல அவ கண்ணமெல்லாம் சவந்து கிடக்குது. என்ன நம்ம கண்ணு சவந்துருக்கு அப்படின்னு மேக்கப் போட்டு அதை மறைக்கலான்னு பாக்குறா. ஆனா அது மறையிற மாதிரி இல்ல. அப்புறம் அவளை அறியாமலே லிப்ஸ்டிக்கும் போட ஆரம்பிச்சிடுறா. என்ன நம்ம அவனுக்காக நம்மள அலங்காரம் பண்ணிட்டு இருக்கோம், சச்ச நம்ம அவன்கிட்ட விழல அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூமை விட்டு வெளியே வர்றா. ஹீரோவும் கேக்கு நாசமா போன சோகத்துல உட்காந்துருக்க ஹீரோயின் வந்து என்னாச்சு அப்படின்னு கேக்குறா. அதுவா அந்த கேக்கை நாசம் பண்ணிட்டானுங்க வந்தவனுங்க அப்படின்னு ஹீரோ சொல்ல, பரவாயில்ல என் பர்த்டேக்காக தான் நீங்க கேக் ஆர்டர் பண்ணீங்க, எனக்கு ஒன்றும் அதுல பிரச்சனை இல்லை அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா. என்னது உனக்காக ஆர்டர் பண்ணனா? உனக்கு பர்த்டேவா இருந்தா எனக்கு என்ன, இல்லாம போனா எனக்கு என்ன, நான் சாப்பிட்றதுக்கு ஆர்டர் பண்ணேன், இது என்னோட கேக் டைம் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். பட் அப்பாவி இப்படி நம்மளை அசிங்கப்படுத்திட்டானே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் இப்படி சொல்லிட்டானே அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் மனசுக்குள்ள ஃபீல் பண்ணிட்டு, இன்னையிலேருந்து உங்களுக்கு நாள் ரொம்ப மோசமா போகும், இனிமே எங்கேயாவது நீங்க என்ன பார்த்தீங்க அப்படின்னா உங்க எக்ஸ் மாதிரிலாம் என்ன ட்ரீட் பண்ணக்கூடாது, என்ன மரியாதையா நடத்தணும், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கிருந்து கிளம்புறா. ஏன் மேடம் இதை கொஞ்சம் பணிவா சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு ஹீரோ கேட்க, ஏன் நான் ஆர்டர் தான் போடுவேன், இது என்னோட ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் போயிட்டு இருக்கா. இங்க ஹீரோவோ இதை ரிக்வெஸ்டா தானே கேட்கணும், இவன் என்ன ஆர்டர் பண்ணிட்டு போறா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். ஹீரோயினும் கார்ல போயிட்டு இருக்கா. அவங்க அசிஸ்டன்ட் சொல்றாங்க, உங்களுக்கு இந்த வேலை இருக்கு, அந்த கம்பெனில மீட்டிங் இருக்கு, அங்க இங்கன்னு. ஹீரோயின் அதெல்லாம் அமைதியா கேட்டு அப்பா அப்படின்னு சலிச்சுட்டு போய் உட்காந்துட்டு அவளோட பாட்டியை பத்தி யோசிக்கிறா. அதாவது ஹீரோயினோட பாட்டி சரியான பணக்காரவங்க. சொல்ல போனா ஹீரோயின் ஒர்க் பண்றது கம்பெனியோட சேர்மனே அவங்க தான். அவங்க கிட்ட நிறைய சொத்து இருக்கு. ப்ளூ கலர் ட்ரெஸ் பண்ணிட்டு ஒரு பொண்ணு வரா இல்லையா, இவ தான் இந்த பாட்டியோட ரெண்டாவது பொண்ணு. அந்த பொண்ணுக்கு ரெண்டு ட்விங்ஸ் பசங்க இருக்காங்க. அந்த பசங்க ஹாப்பி பர்த்டே பாட்டி அப்படின்னு சொல்ல பாட்டி அதை கண்டுக்கிற மாதிரியே இல்லை, அவங்க மூஞ்சில ஒரு சிரிப்பு கூட இல்லை. இப்ப அந்த பொண்ணும் என் வீட்டுக்காரர் உங்களுக்கு கிஃப்ட் கொடுத்து விட்டாங்கன்னு கொண்டு கொடுக்க, இது ஒன்றும் எனக்கு தேவையில்லை, உன் வீட்டுக்காரர் ஏற்கனவே எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட் கொடுத்துட்டான், அந்த பார்ட்டிக்கு அவன் வரல அதுவே கிஃப்ட் தான் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. அந்த பொண்ணும் அதை கொண்டு போய் ஸ்விம்மிங் பூல்ல போட்டு வந்துடுறா. அந்த பொண்ணும் அதை பத்தி ஃபீல் பண்ண மாதிரியே இல்லை. அடுத்த ஒரு பையனை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இது அந்த பாட்டியோட பையன் தான். அவனும் பாட்டியோட சொல் பேச்சு கேட்டு உட்காந்துருக்கான். எதுக்காகனா எல்லாமே சொத்துக்காக மட்டும்தான். சரி பர்த்டே ஃபங்க்ஷன் ஆச்சு, எல்லாரும் ஒரு குரூப் போட்டோ எடுக்கலாம் அப்படின்னு குரூப் போட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கும்போது பாட்டி என்னன்னா நான் டூ டூஹி வந்தாதான் போட்டோக்கு போஸ்ட் கொடுப்பேன்னு சொல்றாங்க. அதுல ஒரு பொண்ணு சொல்றா, இது ஃபேமிலி போட்டோ தானே, அந்த பொண்ணு எதுக்கு அப்படின்னு கேக்குறா.
எனக்கு டூட்டிஹி வரணும், அப்பதான் நான் போட்டோ எடுப்பேன் அப்படின்னு பாட்டி சொன்னதுமே மத்தவங்க ஃபேஸ் எல்லாமே உருன்னு ஆயிடுது. அந்த பக்கத்துல இருந்த ஹீரோயினும் சாரி லேட் ஆயிடுச்சு அப்படின்னு ஓடி வர்றா. ஹீரோயினும் பாட்டி கிட்ட வந்து நின்னுட்டு ஏன் இவ்வளவு டல்லா இருக்கீங்க, சிரிங்க அப்படின்னு சொல்ல, என்னத்த சிரிக்கிறது, எனக்கு பின்னாடி நிக்கிற நான் பெத்த பசங்க எல்லாருமே நான் எப்போ சாவே எப்போ சொத்தை ஆட்டையை போடலான்னு உட்காந்துருக்காங்க, அந்த நிலைமையில சிரிக்க முடியுமா, சரி பரவாயில்ல உனக்காக நான் சிரிக்கிறேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே பாட்டியும் போஸ்ட் கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் யோசிச்சுக்கிட்டே ஹீரோயின் கார்ல வந்துட்டு இருக்கா. அப்போ ஹீரோயினுக்கு ஒரு கால் வருது. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி மேடம் ஜூவை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நேர்ல வந்து எங்களை மீட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஹீரோயினும் இவங்களுக்குலாம் வேற வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரி போனை கட் பண்ணி வச்சிடறா. ஹீரோயினுக்கு அடுத்த ஒரு மெசேஜ் வருது. என்னன்னு பார்த்தா பாட்டி தான் அனுப்பியிருக்காங்க. எல்லாமே முடிஞ்சு போச்சுமா, இனி நம்ம சொர்க்கத்துல மீட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. இதை பார்த்ததும் ஹீரோயின் பதறி போயிடுறா. பாட்டிக்கு என்னாச்சு அப்படின்னு ஓடி போய் பாட்டியை பார்த்தா பாட்டி பெட்ல அப்படியே படுத்திருக்காங்க. பாட்டி கையை பிடிச்சிட்டு ஹீரோயின் கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறா. ஆனா பாட்டியோ சாவகாசமா எந்திரிச்சு ஹாப்பி பர்த்டே சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு டென்ஷனான ஹீரோயினும், ஏன் பாட்டி இப்படி பண்றீங்க, என்னை கஷ்டப்படுத்தி அழ வச்சு பாக்குறதுல உங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷமா? அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா, பர்த்டேக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு எனக்கு தோணுச்சு, அதான் இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. ப்ளீஸ் சொல்லாதீங்க பாட்டி, நீங்க ஆரம்பத்துல அப்படிதான். நான் ஸ்கூல் படிக்கும் போது நான் பெரிய பொ பெரிய குடும்பத்துல இருக்க பொண்ணு அப்படிங்கறத வெளியே காமிச்சு கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா நீங்க வேணும்னே வந்து பொக்கே எல்லாம் கொடுத்து எல்லாருக்கும் தெரியப்படுத்திட்டீங்க. அது மட்டுமா, நான் லவ் பண்ண பையனையும் போய் ஏதோ பண்ணி ஏதோ சொல்லி அவனையும் பிரேக்கப் பண்ணி வச்சுட்டீங்க. லைஃப்ல ஏதாவது ஒரு டார்ச்சரை பண்ணிட்டே தான் இருக்கீங்க பாட்டி அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. இப்ப ரெண்டு பேருமே சமாதானம் ஆனதும் பாட்டியும் சரி கேக் கட் பண்ணுமா அப்படின்னு சொல்றாங்க. ஹீரோயினும் பாட்டி எப்பவுமே என்ன டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு மெழுகுவர்த்தியை ஊதி கேக்கை கட் பண்றா. ஏமா உனக்கு வேற எந்த ஆசையுமே இல்லையா அப்படின்னு பாட்டி கேட்க, இல்லைன்னு ஹீரோயின் சொன்னதும் அப்படின்னா அவனை டார்ச்சர் பண்ண அப்படிதானே, அப்ப அடுத்த மாப்பிள்ளையை பாக்கட்டா அப்படின்னு போன் எடுக்கிறாங்க ஹீரோயின். அச்சோ எனக்கு ஒரு வேலை இருக்கு, நான் போயிட்டு வரட்டா அப்படின்னு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறா. அப்படியே கட் பண்ணி ஹீரோவை காமிக்கிறாங்க. அவன் ஏதோ ஒரு பில்டிங் போயிட்டு இருக்கான். அங்க ஒரு பொண்ணு வேற கத்தி சண்டை மாதிரி ஏதோ ஸ்டேஜ்ல பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கா. அசிஸ்டன்ட் அவனோட அங்குக்கு ஹீரோ கிட்ட என்னாச்சு அப்படின்னு கேக்குறான். ஹீரோவும் என்னோட கேக் டைமை திருடிட்டானு அப்படின்னு சொல்றான். அது இல்லாம எனக்கு கேக் சாப்பிட்டே ஆகணும், நீ கேக் செஞ்சு கொடு அப்படின்னு சொல்றான். அப்படி என்ன நடந்துச்சு அப்படி அசிஸ்டன்ட் கேட்க, எல்லாம் அந்த டேட்டால வந்த வேணா அப்படின்னு ஹீரோ சொன்னதுதான் அந்த ஸ்டேஜ்ல நிக்கிற பொண்ணு ஓடி வந்து என்ன டேட்டா, அச்சோ இது எப்படி அவ காது கேட்டுச்சு அப்படின்னு ஹீரோ தன்னற, என் காது ஷார்ப்பு நல்லாவே கேட்கும், என்ன நீ டேட் போனியா, யாரை கேட்டு போன, எப்படி போன அப்படின்னு அந்த பொண்ணு கேள்வியா கேக்குறா. அதையும் விட அந்த பொண்ணு இன்னொரு விஷயம் என்ன சொல்றானா, நீ டேட் போனா அப்ப அந்த பொண்ணு கூட எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துட்டியா அப்படின்னு கேக்குறா. ஹீரோவும் பதறி போயிடான். ஐயோ நீ இந்த மாதிரிலாம் யோசிப்பேன்னு தெரிஞ்சிருந்தா நான் இந்த மாதிரி எதுவும் சொல்லிருக்கவே மாட்டேனே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். பொய் சொல்ற அப்படின்னா நீ பெட் ஷேர் பண்ணிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அது நைட் அவ கூட ஸ்டே பண்ணிருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்றா அவ. ஹீரோவும் ஆளை விடு சாமி அப்படின்னு அங்க இருந்து எஸ்கேப் ஆயிடுறான். அப்படியே கட் பண்ணி மேடம் ஜூவை காமிக்கிறாங்க. அதாவது பாட்டி, சரிம்மா டேட்லாம் எப்படி போச்சு அப்படின்னு பாட்டி கேட்க, அவெல்லாம் ஒரு மனுஷனா, அவனை போய் நீங்க டேட்டுக்கு அனுப்பியிருக்கீங்க அப்படின்னு ஹீரோயின் கேக்குறா. நீங்க பாருமா அழகெல்லாம் பார்க்க கூடாது, குணத்தை தான் பார்க்கணும் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க.
என்ன சொல்றீங்க, அவங்ககிட்ட அழகு மட்டும் தான் இருந்துச்சு, குணமே இல்லை அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா. என்ன சொல்ற, அந்த பையன் அழகா இருந்தானா, போட்டோல ஒன்றும் அவன் பார்க்க நல்லா இல்லையே அப்படின்னு பாட்டியும் போட்டோவை காமிக்கிறாங்க. ஹீரோயின் இப்பதான் ஷாக் ஆகுறா. என்ன இவன் தான் நான் பார்க்க போன டேட்டா, ஆனா நான் பார்த்தது இவன் இல்ல வேற ஒருத்தன் அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா. உடனே பாட்டி அவங்க அந்த அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு அந்த பையனுக்கு கால் பண்ணி ஏதாவது பேச்சுவார்த்தை போட்டு பாரு, அவன் பேசுறானான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே மேடமும் ஃபோன் பண்ணி, எங்களாலதான் உங்களோட அந்த சாப்பிட்ற டைம் வீணாயிடுச்சு, நாங்க வேணா அதுக்கு பே பண்ணட்டுமா அப்படின்னு இந்த அசிஸ்டன்ட் லேடி கேட்க, ஒரு மண்ணும் வேண்டாம், நீங்க என்ன டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தாலே போதும், போனை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறா ஹீரோ. என்ன இவன் இவ்வளவு ரூடா நடந்துக்கிறான் அப்படின்னு பாட்டிமா சொல்ல, ஆமா ஆமா அது ஒரு முழுக்கு இருக்குதா அப்படிங்கிற மாதிரி ஹீரோயினும் சொல்லிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல ஹீரோயினும் தனியா கார் எடுத்துட்டு எங்கேயோ கிளம்பி போறா. அப்படியே கட் பண்ணி மேடம் ஜூவை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா தனியா வாங்க அப்படின்னு ஒருத்தன் கூப்பிட்டாலே அவனை காமிக்கிறாங்க. அவன் எங்கேயோ ரூம்ல நின்றுட்டு இருக்கான். அந்த இடத்துக்கு இன்னொருத்தன் வந்து அவனை இழுத்துட்டு போய் கொல்ல ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அடுத்தடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கறத அடுத்த பகுதியில பார்க்கலாம். பாய்.